Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு saravanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மகாராஷ்டிராவில் பிரியங்கா காந்திக்கு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு. இன்றைக்கு இந்த பிரச்சாரம் நிறைவடையக்கூடிய இந்த சூழல்ல அங்கே கூடிய கூட்டம் என்பது அது ஒரு இண்டிகேஷனா பார்க்குறீங்களா? இவ்வளோ பெரிய கூட்டம் வரவேற்பு அப்படின்றது பிரியங்கா காந்தி கிடைக்கிறத இந்தியா கூட்டணி எப்படி பார்க்குது? உங்களுடைய கருத்து என்ன?
களம் மாறிவிட்டது என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறோம், சொல்லிக்கொண்டே வந்தோம். முதல்ல யாரும் நம்பலை. இப்போது அதற்கான அச்சாரம், அதற்கான ப்ரூஃப் தான் இது. திருமதி பிரியங்கா காந்தி அவர்களுக்கு கூடியிருக்கக்கூடிய அந்த கூட்டம் 8 லட்சம் பேர்னு சொல்லி சொல்கிறாங்க. குறைந்தது 5 லட்சம் பேராவது இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டத்தை நம்ம வந்து பார்த்ததில்ல. இது நீங்கள் வந்து எதோட கம்பேர் பண்ணணும்னா, திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து வரக்கூடிய அந்த கூட்டத்தோடு கம்பேர் பண்ணணும். இங்கே எவ்வளோ கூட்டம், என்ன உற்சாகம், அங்கே என்ன கூட்டம், என்ன பேசுகிறாரு அப்படின்றதையும் பார்க்க வேண்டும். பிரதமருடைய பேச்சு அப்படின்றது வந்து ஒரு சுவாரஸ்யமற்று இருக்குது. ஒரு அன்இன்ஸ்பைரிங் ஸ்பீச், இன்சிபிட் ஸ்பீச் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அப்படி தான் இருக்குது. சொன்னதையே திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. ஒரு ஃபட்டீக் வந்துருச்சு மக்கள்கிட்ட. என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியும். அவர் இந்து முஸ்லீம்னுவார், அதை தாண்டி வேற என்ன பேச போகிறாரு? எதுவும் இல்லை. புதுசாக இப்போ அம்பானி அதானியை வந்து வண்டியில் ஏற்றி விட்ருக்காரு. அது எதுக்குன்னு நமக்கு தெரியல. ஸோ இதுதான் அப்படின்றது வந்து தெளிவாக தெரிந்து விட்டது. மக்கள் வந்து 2014 2019 ஓட்டு போட்டாங்க அப்படின்னா, அப்போ வந்து இந்த அளவிற்கு வந்து ஒரு மத வெறுப்பு கொண்டு வரல. இந்தியாவுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுப்போம், இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் நடக்கும்னு சொல்லி வளர்ச்சியை பற்றியும் பேசினாங்க. இப்போ வளர்ச்சின்றதே இல்லை, அந்த அந்த டாப்பிக்கே கிடையாது. இப்போ எல்லாரும் கேள்வி கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, மோடி அவர்கள் வந்து நான் வந்து கிஃப்ட் சிட்டி, ஸ்மார்ட் சிட்டி கட்டியிருக்கேன், டிமானிட்டைசேஷன் பண்ணியிருக்கேன், வேக்சின் எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன்னு சொல்லி எங்கேயா ஓட்டு கேட்டாரா? கேட்குறாரா?
இதெல்லாம் அவருடைய சாதனைகள் தானே. எவ்வளோ ஸ்மார்ட் சிட்டி கட்டியிருக்காரு இந்தியா முழுக்க, அதை சொல்லி ஓட்டு கேட்கணும்ல. அதே போல் இன்னொரு மிகப்பெரிய பலவீனமாக என்ன மாறிடுச்சு அப்படின்னா, இந்த 45 நாள் தேர்தல். என்ன நினச்சாங்க, மோடி எல்லா இடத்துக்கும் போய் பிரச்சாரம் செய்து அப்படியே தூள் கிளப்பிடுவாருன்னு நினச்சாங்க. அப்படியே அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஏன்னா என்ன பேசுறதுன்னே தெரியல. Stale talks, stale speeches. ஆனால் இந்தியா கூட்டணியை பார்த்தீங்க அப்படின்னா, அது செல்வி மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், திரு உத்தவ் தாக்கரேவாக இருக்கட்டும், அகிலேஷ் யாதவாக இருக்கட்டும், தேஜஸ்வி யாதவாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், ராகுல் காந்தி, திருமதி பிரியங்கா காந்தி, இங்கே தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு MK Stalin, ஆந்திராவில் திரு ரேவந்த் ரெட்டி, சித்தராமையா, DK Sivakumar, இப்படி எண்ணற்றோர் எல்லாரும் வந்து லோக்கல் ஹீரோஸ். அவங்க எல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். எல்லா இடத்துலையும் ரீச் பண்ண முடியுது. பிரதமரால் ஒரு நாளைக்கு 2 மாநிலங்கள் தான்.
அதான் பிஜேபிக்காரங்க கேட்குறாங்க, அதாவது ஒருத்தர் எதிர்ப்பதற்கு இத்தனை பேரா அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
இல்லை, இது ஒருத்தர் கிடையாது. இது வந்து அவர்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய சாம்ராஜ்யம், ஊழல் சாம்ராஜ்யம். பாஜக, RSS, அந்த கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய அந்த வடநாட்டு ஊடகங்களை கையில் வச்சுக்கிட்டு இவர்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய இந்த ஊழல் சாம்ராஜ்யம் சரிந்து வருகிறது. அப்போ வந்து அதற்கான முயற்சியை எல்லோரும் எடுத்தாக வேண்டும். நீங்கள் உங்கள் கட்சியில் யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல, எல்லாரையும் டம்மி பண்ணி வச்சுருக்கீங்க. யோகி ஆதித்யநாத்தை விட வேண்டியதானே எல்லாருக்கும், நிதின் கட்கரி எல்லா இடத்துலையும் விட வேண்டியதானே பேசுறதுக்கு, ராஜ்நாத் சிங்கை பேச விடுறது தானே. எங்கே போனார்கள் திருமதி நிர்மலா சீதாராமன்? பிரச்சாரத்துக்கு அனுப்ப வேண்டியது தானே. மிகப்பெரிய நிதியமைச்சராச்சு அவங்க, அனுப்பலாம்ல. ஏன் எல்லாரையும் பூட்டி வச்சிருக்கீங்க வீட்டில்? ஸோ உங்களுக்கு வந்து உங்களை தாண்டி வேறு யாரும் வளர்ந்துடக்கூடாது. அதனால் திறமையற்றவர்களை வந்து அங்கே கேபினெட் மினிஸ்டர்ஸாக போட்டீங்க, அந்த பலனை அனுபவிக்கிறீர்கள்.
ஏன்னா இப்போ ராகுல் காந்தியினுடைய அந்த கான்ஃபிடென்ட் லெவல் அப்படின்றது அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. எழுதி தரேன் இனி மோடி பிரதமர் கிடையாதுன்னு சொல்றாரு. 30 லட்சம் இளைஞர்களுக்கு வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொடியேற்ற நாள் அன்றைக்கு நாங்கள் வந்து அதை நாங்கள் செய்ய போறோம் அப்படின்னு சொல்றாரு, ரெக்ரூட்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்றாரு. இது எல்லாமே வந்து ஓவர் கான்ஃபிடண்டா இருக்கா, இல்லை எப்படி அவர் முடிவெடுக்கிறாரு? அதை
இல்லை, ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லை. சரி, அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த தகவல்கள், கள நிலவரங்கள், அவர் போகிறாரு, கூட்டத்துக்கு போகிறாரு, பார்க்குறாரு, என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்குறாரு. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ், அதாவது மக்களோடு பயணிக்கிறார். He has his ears to the ground என்று சொல்வார்கள். அதுபோல் என்ன நடக்குதுன்னு தெரியுது அவருக்கு. மக்களுடைய நாடி துடிப்பை சரியாக கணித்திருக்கிறார், அதை புரிந்து கொள்கிறார். ஆனால் மோடி அவர்கள், அவர் ஏதோ ஒரு தங்க மாளிகையில் இருக்கார், அவருக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது. 25 வருஷமாக அவர் வந்து பதவியிலே இருந்துட்டார். ஸோ கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி கிடையாது சுத்தமாக. யாரும் அவரை போய் பார்க்க முடியாது. சுற்றி இருக்க கோட்டரி என்ன சொல்லுதோ அதை தான் கேட்டாகணும். ஸோ அவர் வந்து ஒரு தங்க கூண்டில் இருக்கக்கூடிய கிளி அவர். ஸோ அவருக்கு என்ன விஷயங்கள் தெரியும், என்ன சொல்கிறாங்களோ அதை பேசுவார்.
பாஜகவுக்கு வாக்கு கிடைக்காது, அவங்க வந்து சோர்ந்துட்டாங்க, அவங்க வீழ்ந்துருவாங்க அப்படின்றது ரொம்ப மிஸ்கைட் பண்றாமா இல்ல வந்து ரொம்ப
மிஸ்கைட் இல்லை. இப்போ நீங்கள் ட்விட்டரில் நீங்கள் இருக்கீங்களா? ட்விட்டரில் இருக்கீங்களா? நீங்கள் இருக்கீங்கல்ல, ட்விட்டரில் பார்த்தாலே தெரியுமே, ட்விட்டர் ட்ரால்ஸோடைய டாக்ஸிசிட்டி குறைஞ்சிருச்சு. அண்ணாமலையே ட்விட்டரில் இல்லையாங்க. ட்விட்டர் புகழ் அண்ணாமலை ட்விட்டர்லேயே இல்லையே. இல்லை ஏதாவது ஒரு கருத்து தெரிவிப்பார், எங்கே ஒரு கருத்தையும் தெரிவிக்கலையே. இதுலேருந்தே தெரிய வேண்டாமா உங்களுக்கு? இப்போ ஒரு ட்வீட்டு வந்து சாதாரணவர்கள் போட்டால் ஒரு பாய்ந்து பிராண்டுவதற்கு ஒரு 1000 பேர் வருவாங்க. ட்ரால்ஸு ட்ராலே காணுமே, ட்ரால் ஆர்மியே போயிடுச்சே. ஸோ எல்லாரும் சென்ஸ் பண்ணுறாங்க என்ன நடக்குது அப்படின்றத. இன்னொரு எடுத்துக்காட்டி என்னால் சொல்ல முடியும். அதாவது இந்த சோஷியல் மீடியா என்கேஜ்மெண்ட், திரு ராகுல் காந்தி அவர்களுடைய Instagram ப்ரொஃபைல், அவர் ஒரு ஸ்டோரி போடுறாரு, ஒரு போஸ்ட் போடுறாருன்னா Instagramல அதை வந்து எத்தனை மில்லியன் பேர் வியூ பண்ணுறாங்க, அதை நரேந்திர மோடி அவர்களோட கான்ட்ராஸ்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் எத்தனை பேர் ஆக்சஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ராகுல் காந்தியுடைய என்கேஜ்மெண்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. மோடி அவர்கள் போனி ஆகலை. ஸோ அப்போ என்னென்னா, யார் இந்த சோஷியல் மீடியாவை அதிகமாக யூஸ் பண்ணுறா? குறிப்பாக Instagram, Twitter எல்லாம் யங்ஸ்டர்ஸ். ஸோ யங்ஸ்டர்ஸுடைய மனதை, இளைஞர்களுடைய மனதை ராகுல் காந்தி வென்றிருக்கிறார். அது திரு நரேந்திர மோடி அவர்களால் முடியலை.
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள் மதன் லோக்கூர் மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஏ.பி. ஷா, முன்னாள் இந்து தமிழினுடைய தி ஹிந்துவினுடைய எடிட்டர் என்றாம் உள்ளிட்டோர் வந்து பிரதமர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு அழைப்பு விடுக்கிறாங்க. ஒரு ஓப்பன் ஒரு டிபேட் வந்து இருக்கணும், பொது தளத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் டிபேட் பண்ணிக்கங்க அப்படின்ற ஒரு அழைப்பு விடுக்கப்படுது. அதற்கு ராகுல் காந்தி 100% நான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் மோடி கண்டிப்பாக வரமாட்டார், நிராகரிப்பார் அப்படின்னு அவர் சொல்றாரு. வேண்டுமென்றே இந்த முன்னாள் நீதிபதிகளும் என்றாமோ வேண்டுமென்றே கடிதம் எழுதுறாங்களா? இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, என்ன இதில் என்ன வேணும்னேன்றதுக்கு என்ன இருக்குது? எல்லாரும் தான் எல்லாருக்கும் சவால் விடுறாங்க. அண்ணாமலை விடாத சவாலா, என் கூட யாராவது வர தயாரா அப்படின்னு கேட்டது இல்லையா அவரு? ஜனநாயகத்தில் கருத்துரிமை தானே கேட்குறோம், கருத்து மோதல் தானே வேணுன்றோம். இதில் என்ன தவறு இருக்க முடியும்?
இல்ல மோடி வரமாட்டாருன்னு தெரிஞ்சே வந்து கடிதம் எழுதல் இருக்குல்ல.
இது இல்லை வரமாட்டார்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆரேட்டர், பிக்கஸ்ட் ஆரேட்டர்ன்றாங்க அவரை. வந்து பேசுங்க ஐயா, பேசினா தானே தெரியும் நீங்கள் வந்து உங்களுடைய திட்டங்கள் என்ன, கேள்வி கேட்க கேட்க தானே தெரியும் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்ட்டு. அது இல்லாமல் முடியாதுல்ல, வர முடியாதுல்ல. ஸோ இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு இது தேவை. சரி, அஃப்கோர்ஸ் இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஏன்னா இது வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் கிடையாது. இது ராகுல் காந்தி அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய போட்டி அல்ல. இது வந்து பாஜகவிற்கும் மற்ற கட்சிகளுக்கும் நடக்கக்கூடிய போட்டி. பாராளுமன்றத்தில் வந்து இந்த இது, பட் ஒரு கட்சி தலைவராக கண்டிப்பாக நீங்கள் வந்து பேசலாம். இது ஒரு இன்னொரு வியூவை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் ஒரு ஜனநாயகத்தில் பேசுவது தானே.
இல்ல அது டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ன்னு அவங்களே குறிப்பிடுறாங்க, அந்த நீதிபதிகளும் என்றமும் குறிப்பிடுறாங்க. ஆனால் அந்த டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்க்கு மோடி தயாரா இருக்க மாட்டாருன்னு தெரிஞ்சே ஏன் எழுதணும்னு?
இல்லை தெரிஞ்ச எழுதணும்னா அப்போ மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆகட்டும். ஜனநாயகத்துக்கும் பாஜகவிற்கும் சம்மந்தம் இல்லை, ஜனநாயகத்தின் எந்த விழுமியத்தையும் நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் சும்மா போய் நிற்போம், ஒரு டெலிபிராம்டரை முன்னாடி வைப்பாங்க, நான் பேசுவேன், வந்துடுவேன், எனக்கு ஓட்டு போட்டுருங்கன்னா மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. பண்ணாங்க. நீங்கள் வந்து ப்ராமிஸ் பண்ணீங்க, எங்களுக்கு இதையெல்லாம் செய்வான்னு ப்ராமிஸ் பண்ணீங்க. இன்றைக்கி எல்பிஜி சிலிண்டர் விலை என்ன, பெட்ரோல் டீசல் விலை என்ன, இதை பற்றி ஏதாவது பேசுகிறீங்களா சார்? அதை கூட விட்டுருங்க சார். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன செய்திருக்கிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களுடைய தேர்தல் பத்திரிகையில் வந்து தேர்தல் வாக்குறுதிகளில் ஜாப் கிரியேஷனை பற்றியே இல்லையே. 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்கள் என்னாச்சு? இப்போது வெறும் வாயால் பேசிட்டு போயிடக்கூடாது, வாயால் வடை சுடக்கூடிய திரு மோடி மாதிரி பேசிடக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு டார்கெட் அனலைஸ் பண்ணி 30 லட்சம் பேருக்கு கொடுக்க முடியும், எது முடியுமோ எது சாத்தியமோ அதை பேசியிருக்கிறார் திரு ராகுல் காந்தி. ஸோ அந்த 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
உச்ச நீதிமன்றத்தையே வந்து போட்டு பார்க்க துடிக்கிறதா பிஜேபி IT wing அப்படின்றத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கொடுத்த பிறகு உச்ச நீதிமன்றத்தை கடுமையா இணையதளத்துல கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. எப்படி அதை எடுத்துக்கிறது?
இல்லை, இது உச்ச நீதிமன்றத்தை இப்படியெல்லாம் விமர்சிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரி, நீங்கள் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் பண்ணலாம், எந்த தீர்ப்பின் மீதும் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், ஃபேர் கிரிட்டிசிசம். ஆனால் தீர்ப்புகள் மேலே உள்நோக்கம் கற்பிப்பது என்பது கூடாது. அது வந்து நீதிமன்றங்களுடைய மாண்பை குறைத்து விடும். அது கூடவே கூடாது. ஒரு வழக்கறிஞராக தீர்ப்புகள் நமக்கு சாதகமாக வரலாம், பாதகமாக வரலாம். அந்த தீர்ப்பை விமர்சிக்கலாம். அந்த தீர்ப்பில் வந்து இது இப்படி சொல்லியிருக்கணும், இந்த சட்டம் இப்படி சொல்கிறது, இந்த இதுக்கு வந்து இது பொருந்தாது, இந்த நீதியரசர் வந்து பொருந்தாத ஒரு தீர்ப்பை கொடுத்து விட்டார், இது வந்து தவறு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய அறிவை பயன்படுத்தி அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஆனால் நீதிபதிக்கு மோட்டிவ்ஸ் கற்பிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து கண்டிப்பாக இது எல்லாம் பூமராங் ஆகும், மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
இல்ல, எதிர்கட்சி அவங்க என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிகள் வந்து இடி, ஐடி உள்ளிட்ட நிறுவனங்கள் வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரியான தீர்ப்புகள் கொடுக்கிற பொழுது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு நிறைந்த ஒரு நபருக்கு இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு கொடுக்குறப்போ அது இந்திய அலையன்ஸோட சுப்ரீம் கோர்ட் செயல்படுது, இணைந்து செயல்படுது அப்படின்னு தானே சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னு.
இல்லை, இது இப்போ நீங்கள் சொல்கிறதே வந்து இதை திருப்பி சொல்கிறதே வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. இந்த கம்பாரிசனே வந்து தவறு. இந்த அமைப்புகள் எல்லாமே வந்து அரசுடைய ஒரு அங்கம். ஆனால் நீதிமன்றங்கள் வந்து one of the pillars of the Indian democracy. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி 3 அமைப்புகள், 3 pillars of democracy. Of course fourth pillar பிரஸ்ன்னுவாங்க, அது இப்போது அதை பற்றி பேச வேண்டாம். Legislature, executive and judiciary. So மூணும் வந்து தனித்தன்மையோடு இயங்கக்கூடியவை.
அதில் வந்து ப்ரைமசி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜுடிஷியரிக்கு. Because they interpret the constitution. Article 143 என்ன சொல்லுது அப்படின்னா, what the Supreme Court says is லான்னு சொல்லுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதுதான் சட்டம். ஸோ அப்படி இருக்கும்போது இவர்கள் இப்போ நீதிமன்றத்தில் வந்து விமர்சனங்களை வைத்திருக்கிறோம், இவங்க உடனே கொடுக்கல, வேண்டுமென்றே தள்ளி போடுறாங்க, கொடுத்துருக்கலாமே அப்படின்னு, அதெல்லாம் வேற. ஆனால் நோக்கங்கள் கற்பிப்பது என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கு ஒரு முக்கியமான தூண் அந்த இண்டிபெண்ட் ஜுடிஷியரி. அதை வந்து அந்த இண்டிபெண்டன்ஸை குறை சொல்பவர்கள், குற்றம் சொல்பவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி இப்போ வந்து ஒரு உள்நோக்கத்தோடு விமர்சிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
நன்றி.